டெல்லியிலே நடத்துவதற்கு பெரும் முயற்சி எடுத்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் மற்றும் மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு செல்லலாம் என்றிருக்கிறேன். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம். முதலாவதாக நம்ம வந்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படிங்கிற ஒரு நேமை சேஞ்ச் பண்ணது நமக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வெற்றி. பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அன்றைய தேதியில் இந்திய ஜனாதிபதி அவர்கள் வந்து நம்மளுடைய ஏழு உட்பிரிவுகளை ஒரே பிரிவாக அழைக்கக்கூடிய ஒரு அரசாணையை பிறப்பித்தார்கள். That was notified on thirteen four twenty twenty one. அதுக்கு பிறகு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு ஜிஓ போட்டாங்க. இப்போ வந்து we are entitled the community certificate of Devendra Kula Vellalar. இது எல்லாரும் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பள்ளன், குடும்பம் அப்படின்னு வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு இது என்னன்னா, உளவியல் ரீதியாக நம்ம வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இருந்தோம். எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் போனோம்னா அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கும்போது கூட நமக்கு ஜாதியை சொல்லக்கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற ஸ்டூடெண்ட் வந்து விலகி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்குறோம். நல்லா இதில் இருக்க எல்லாருமே வந்து அனுபவிச்சிருப்போம். அந்த அந்த ஒரு ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிறது, we are not untouchables. யாரெல்லாம் வந்து ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னா அன்டச்சபிள்ஸ் தான் schedule caste. Fortunately and unfortunately that community was included in the schedule caste on six six nineteen thirty one. இதான் இந்த கடந்த இத்தனை ஆண்டுகளாக நம்ம வந்து பட்ட கஷ்டம். இந்த ஒரு இந்த வருகிற காலங்களில் நமக்கு வந்து வரலாறு திரும்பும் என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு முதல் போராட்டமாக தலைநகர் டெல்லியிலேயே இந்த ஒரு போராட்டத்தை இங்கே ஏற்படுத்தி கொடுத்த டெல்லி வாழ் தேவேந்திரகுல சகோதர சகோதரி அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் காமராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். அவர் வந்து அஹ், சென்னையில் நடந்த ஒரு தேவேந்திர குடும்ப விழாவில் சொல்லினார், நான் டெல்லியில் வந்து நான் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னார். அண்ணன் லெனின் சிவகுமார் அவர்கள் வந்து நடத்திய அந்த குடும்ப விழாவில் அதை நடத்தி காட்டிவிட்டார். அடுத்ததாக டிகேவி இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா சென்னையில் வள்ளுவர் கோட்டம் இல்லைன்னா சேப்பாக்கம் அந்த மாதிரி இடத்துல மினிமம் ஒரு பத்தாயிரம் பேராவது போடணும். அப்பந்தான், ஏன்னா அந்த எலெக்ஷன் வருது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன் வருது. அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணா மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு நிறைய பேர் இங்கே இருக்கிற என்ன தெரி என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னா பி என்ன நம்ம நமக்கு ரிசர்வேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ரிசர்வேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. Reservation eighteen percent for schedule caste, one percent for schedule tribe in Tamil Nadu. அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா த்ரீ பெர்சென்ட் வந்து அருந்ததியருக்கு போகுது. அருந்ததியருக்கு த்ரீ பெர்சென்ட்ல as per G O fifty five இந்த first vacancy goes to Arunthathiyar. எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேகன்சி கிரியேட் ஆனால் goes to Arunthathiyar. What is the reservation? இங்க எந்த ரிசர்வேஷன் கிடையாது. M B C entail, O B C entail, B C entail reservation, எல்லா ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கட்டாயமா நீங்க ரிசர்வேஷன் நினைக்காதீங்க. வெளியே போயிட்டாலே எல்லாமே வரும், மானம் வரும், உங்களுக்கு we self self respect கிடைக்கும். எல்லாத்தையும் நமக்கு கிடைக்கிற ஒரே பாக்கியம் என்னன்னா, நம்ம வெளியில போயாகணும், பட்டியலோடு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒருமித்த கருத்தோடு நம்ம எல்லாருமே செயல்படணும். இந்த மாதிரி வந்து கூட்டத்தை பண்ணணும். அதில் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு இன்னொன்று என்னன்னா, முடியுமா whether the D K V can be delisted from the community, the scheduled caste can be done as Article three forty-one subclass two, where it is any caste can be excluded or included in the scheduled caste அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ பார்லிமெண்ட் பை லா அப்போனா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க வந்து என்ஓசி கொடுக்கணும். இதுதான் இந்த என்ஓசிக்காக ரெண்டாயிரத்தி இருபது after amendment grouping the community into one caste, the central government sent a letter to state government to send N O C for delisting the D K V community. It's still pending. One of the representatives was rejected by the state government. That is not feasible. It's not considerable. That was rejected. So our நம்ம இப்போ பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரே வழி போராட்டம் தான். இது சட்ட போராட்டம் பண்ண முடியும். நம்மளுடைய மக்கள் இன்னும் வர்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நம்ம இதை கையில் எடுத்து பண்ணா மட்டும்தான் எல்லாமே வரும். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சொல்லி முடிச்சிடுறேன். இந்த ஒரு டீலிஸ்டுக்காக டீலிஸ்டுக்காகவும் இந்த குரூப் நேமிக்காகவும் வந்து நமக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை நீங்க யாருமே சொல்ல வரல, அண்ணன் கணேசன் மட்டும் சொன்னாங்க. ஏன்னா இதுல தங்கராஜ் வந்து முத முதல்ல ஸ்டெப்ஸ் எடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பிரைம் மினிஸ்டர் வந்து நூத்தி அஞ்சு தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்களை கூப்பிட்டு அவருடைய வீட்டில் லஞ்சு கொடுத்தாங்க, டின்னர் கொடுத்தாங்க. கொடுத்து எல்லாருமே வந்து இது இன்வைட் பண்ணாங்க. அவங்க அஷ்யூர் பண்ணாங்க, வித்தின் செவன் இயர்ஸ்ல we will bring the amendment சொன்னாங்க. அதே அமெண்ட்மெண்ட்டை பண்ணி காட்டினாங்க பார்லிமெண்ட்ல. அதுக்கப்புறம் அதுக்கான முழு முது முயற்சி எடுத்தது வந்து ராம ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் அவர் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சொல்றது பாலிடிக்ஸ்க்காக சொல்லல, இதெல்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க பாலிடிக்ஸ். நம்மளுக்கு இன்னைக்கு அட் பிரசன்ட் வந்து சப்போர்ட் பண்ற அன்னைக்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது எம்பி வெளிநடப்பு பண்ணாங்க. முப்பத்தி ஒன்பது எம்பி ஒருத்தங்க கூட சப்போர்ட் பண்ணல, இன்க்ளூடிங் தேவேந்திர குல வேளாளர் எம்பி ஃப்ரம் டூ கான்ஸ்டியூஷன். அவங்க அவங்களோட சேர்ந்து வெளியே வந்தாங்க. அப்புறம் என்ன இருக்கு, முப்பத்தொன்பது எம்பி வந்து பார்லிமெண்ட்ல நீங்க வெளிநடப்பு பண்றீங்க. ஒரு கேஸ்ட் வந்து ஒரு குரூப் நேமிங் பண்ணும் பொழுது கமிங் அவுட் அப்படின்னா நீங்க பாய்காட் பண்ணீங்க என்ன அர்த்தம்? அப்புறம் ஏன் நீங்க சப்போர்ட் பண்றீங்க? நான் கேட்கிறேன், நமக்கு யார் சப்போர்ட் பண்றாங்களோ முப்பத்தொன்பது எம்பி வெளியே வந்தாங்க அன்னைக்கு.
அ- அதான் திமுக அன்னைக்கு தான் திராவிட திராவிட கழக எம்பிக்கள் எல்லாரும் வெளியே வந்தாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம போய் திரும்ப திரும்ப வாங்கல பதவிக்காகவும் மற்ற போங்க எல்லாம் தப்பா சொல்லலை. ஆனா உங்க சுயமரியாதை இழந்து அங்கேயும் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களாம் முடிஞ்சா நீங்க கேளுங்க, உங்க உங்களுடைய பிரை உங்க உங்களுடைய சிஎம் கேளுங்க, டிப்டி சிஎம் கேளுங்க, எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. இது கொடுத்தா இன்னொரு கம்யூனிட்டிக்கார ஓட்டு போயிரு நினைச்சீங்கன்னா அப்புறம் எங்க ஓட்டுக்கே வர நீ என்னோட ஓட்டுக்கு வர வேண்டாம் நீங்க. இதைத்தான் என்னுடைய மிக தாழ்மையான கருத்து. எல்லாருமே வந்து அரசியல் மற்ற மதம் எல்லாம் கடந்து இந்த ஒரு விஷயத்துல வந்து பட்டி வெளியேற்றத்துக்கு மட்டும் உறுதியாக நின்றால் வெற்றி நிச்சயம். நன்றி.
நன்றி அண்ணா.